Maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மங்களகாரகன், பூமிக்காரகன், இரத்த சம்பந்தம் உடையவர் செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவானோட பெயர்ச்சியை பற்றி பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த செவ்வாய் பகவான் பிராத்ருகாரகன், இந்த உடன்பிறப்பு காரகனே இந்த செவ்வாய் தான். இந்த செவ்வாய் பகவான் இருபத்தி ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் மூன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தொம்போது நாட்கள் அவர் வந்து தனுசு ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இது வரைக்கும் அவர் வந்து விருச்சிக ராசியில் இருந்துக்கிட்டு பலாபலன்களை கொடுத்துட்ருக்கார். அவரோட சொந்த வீடு, எப்போவுமே சொந்த வீட்டில் இருக்கிறவங்க அது கெத்தே வேறு, கரெக்டாக? இப்போ குருவோட வீட்டுக்கு வந்து உட்கார போகிறார். குரு செவ்வாய் எல்லாம் ஒரே டீம் சேர்ந்தவங்க தான். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், A team B team. A டீம்னு பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், அடுத்தது செவ்வாய், குரு. இவங்க நாலு பேருமே வந்து அருள் அணின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏ டீம். அடுத்து பி டீம் சனீஸ்வர பகவான், புதன், சுக்கிரன், அதுக்கப்புறம் வந்து ராகு, இவங்க வந்து பி டீம். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு தனுசு ராசியில் கிட்டத்தட்ட முப்பத்தொன்பது நாட்கள் இருந்துக்கிட்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செவ்வாய் பகவான் சாதாரணமாக மூன்று ஆறு பத்து பதினொன்று ஆகிய உபஜயஸ்தானத்தில் இருந்தாங்கன்னா அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார். இந்த மங்களகாரகன், பூமிகாரகன் யாரையுமே விட்டு வைக்க மாட்டார். இந்த பகை கிரகம், சுப கிரகம், ஆஹ அந்த மூன்று ஆறு பத்து பதினொன்று உபஜயஸ்தானத்தில் இருந்தாருன்னா கண்டிப்பாக நல்லது தான் பண்ணுவார். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த செவ்வாய் பகவான் எப்படிப்பட்ட பலாபலன்களை கொடுக்க போகிறாருன்னு பார்க்கலாம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நாங்கள் போடுற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். அடுத்தபடியாக இந்த பதிவை பார்த்துட்டு குறைஞ்சபட்சம் ஆயிரம் பேர் லைக் பண்ணணும். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபரே லட்சத்துக்கு மேலே, எல்லாருமே லைக் பண்ணிங்கனாலே லட்சம் லைக் வரும். ஒரு ஆயிரம் பேராவது லைக் பண்ணிங்க அப்படின்னா எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். உங்களுக்கு நிறைய பதிவுகளை போட்டு, நிறைய பரிகாரங்களை சொல்லி, நிறைய ஒரு விஷயங்களை சொல்லி உங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்குரிய பதிவுகளெல்லாம் உங்களுக்கு நாங்கள் போடுவோம். அதனால் குறைஞ்சபட்சம் ஆயிரம் பேர் லைக் பண்ணணும். சரியா? இது வந்து எங்களோட வேண்டுகோள். சரி, இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை கடகராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அற்புதமான செவ்வாய் பகவானோட பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பஞ்சமாதிபதி, அதே சமயம் ஜீவனாதிபதி.
உங்களோட ஜீவனத்தை ஏற்படுத்தி கொடுக்குறவரே இந்த செவ்வாய் பகவான் தான். எப்படி உழைப்பு உழைப்பை கொடுக்கறதுனாலே அந்த உழைப்பை நீங்கள் வீண் போகாமல் செய் செஞ்சு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியவரும் இந்த செவ்வாய் பகவான் தான். அதே மாதிரி சாதாரணமாக கடக ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் அப்படிங்கும்போது கூடுமானவரை பெண் குழந்தைகள் நிறையா இருக்கும், ஆண் குழந்தைகளும் இருக்கும். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் ஐந்தாம் இடத்து அதிபதி அப்படிங்கிறதுனால இந்த பெண் குழந்தைகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இந்த மங்களக்காரகன் உங்களுக்கு கொடுப்பாருங்க. அந்த வகையில் பெண் குழந்தைகள் மூலமாக ஒரு மன மகிழ்ச்சி உங்களுக்கு இருக்கும். சரியா? ஐந்தாம் இடத்து அதிபதி அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலமாக இருக்கும். சில பேருக்கு சொத்து சேர்க்கை உண்டாகும். பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு ஆட்சி அமைச்சு சில குழப்பத்தையும் கொடுத்தார், சில அற்புதமான சந்தோஷத்தையும் கொடுத்தார். குடும்பத்தில் வெளியிடங்கள்லேயும் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி, மன மகிழ்ச்சி, அதே சமயம் ஒரு சந்தோஷம் எல்லாமே கொடுத்தார். என்ன அந்த புனித தலையாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்புகள், குலதெய்வ பிரார்த்தனை இதெல்லாம் நிகழ்த்தி கொடுத்தார். மனசில் சந்தோஷம் இருக்குது. குழந்தைகளின் மூலமாக சந்தோஷம் இருந்திருக்கு, உறவினர்கள் மூலமாக சந்தோஷம் இருந்திருக்கு, நண்பர்கள் மூலமாக சந்தோஷம் இருந்திருக்கு. உத்தியோகத்துலேயும் ஓரளவுக்கு உங்களுக்கு உயர்வுகள் வந்திருக்குங்க. நீங்கள் எதிர்பார்க்குற உயர்வுகள் கிடைச்சிருக்கு. தொழில் வியாபாரத்துலேயும் ஒரு நிதானமான போக்கு இருந்திருக்கு. கவலைப்படாமல் நீங்கள் வேலையை செஞ்சிட்டீங்க. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் ஐந்தாம் இடத்தை விட்டு விலகி உங்களோட பகை ருண ரோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்துக்கு வர்றார். ஆறாம் இடம் ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருந்தார்னாலே அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. உத்தியோகத்தில் உங்களோட மறைமுக சூழ்ச்சிகளெல்லாம் நீங்கள் முறியடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். மனசில் ஒரு தைரியம் இருக்கும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். முக்கியமாக உடல் ஆரோக்கியம் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகிறதுங்க. எடுக்கிற முயற்சிகள்லாம் இப்போ உங்கள் பக்கம் சாதகமாக அமையுங்க. வம்பு வழக்கு இதிலெல்லாம் உங்களுக்கு வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். இல்லத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு அருமையாக நடக்குங்க. சில பேருக்கு எதிர்பாராத சொத்து சேர்க்கை, பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகுங்க. மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். அதேமாரி குழந்தைகளோட ஒரு கல்வி செலவுக்காக நீங்கள் செலவுகள் பண்ணுவீங்க. இல்லைன்னா சுப செலவுகளாகவே இருக்கும். குழந்தைகளுக்கு கல்யாண யோகம் கூடி வரும். நிறைய நல்ல நல்ல காரியங்கள்லாம் குடும்பத்தில் நடக்குங்க. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் இதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் நிறைய திருப்பங்களை நீங்கள் பார்க்கலாம். அதே சமயம் ஏழாம் பார்வையாக உங்களோட விரயராசியை பார்க்கறதுனால எந்த ஒரு செலவும் உங்களுக்கு சந்தோஷமான செலவாக தான் அமையும். ஏன்னா உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறதுனால உங்களுக்கு மனசும் சந்தோஷமாக இருக்கும். அதே சமயம் மருத்துவ செலவுகளும் குறைய ஆரம்பிக்குங்க. கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கணும், பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு நீங்கள் உங்களோட முயற்சிகளை மேற்கொண்டு சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை நகர்த்தணும். அதே சமயம் உத்தியோகத்தில் எல்லா காரியங்களும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் அற்புதமாக இருக்கும். குரு பகவான் உங்களுக்கு ஜீவனஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு ஒரு பரபரப்பான ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுக்குறார். ராகு பாக்கியஸ்தானத்தில் இருக்கார், கேது சகாயஸ்தானத்தில் இருக்கார். உங்களோட முயற்சிகளெல்லாம் ஒரு நல்ல முயற்சிகளாக இவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு அனுகூலமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் பிடிச்சிக்கணும். அதேமாதிரி சனீஸ்வர பகவான் உங்களோட அஷ்டம ராசிக்கு வந்துட்டார். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா கலத்திரஸ்தானத்தில் இருந்துட்டு உங்களுக்கு நிறைய கஷ்டங்களை கொடுத்து, குடும்பத்துலேயும் பிரிவினைகளை கொடுத்து, உத்தியோகத்துலேயும் சில குழப்பங்களை கொடுத்து, ஏகப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்து முடிச்சிட்டார். அதனால் மறுபடியும் மறுபடியும் அவர் உங்களை பாதிக்க மாட்டார். அஷ்டம ராசியில் வந்து உங்களோட கஷ்டங்களை கொஞ்சம் கொஞ்சமாக குறைப்பார் சில படிப்பினைகள் மூலமாக. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். மற்றபடி இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு பல விதங்களிலும், ஏன் நிறைய விஷயங்களில் உங்களுக்கு பகை ருண ரோகஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு அற்புதமான பலன்களை இந்த முப்பத்தொம்போது நாள் உங்களுக்கு தனுசு ராசியில் கொடுக்க போகிறார். அதெல்லாம் நீங்கள் உபயோகப்படுத்திக்கிட்டு வாழ்க்கையில் எல்லா வளமும் நீங்கள் பெற வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.